எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கேழ்வரகு, அதாவது ராகி, அதனுடைய நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ முழுமையாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by Buymote shopping app. Buymote e-shopping application is one of the online shopping app and available on Play Store and App Store. Buymote e-shopping app இதற்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நண்பர்களே, செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேழ்வரகுக்கு பல விதமான பெயர்கள் உண்டு நண்பர்களே. அது என்னென்னா ஆரியம், ராகி, கவுரு, கோப்பை என பல பெயர்கள் உண்டு நண்பர்களே. இந்த ராகியை 7 மாதம் குழந்தைகள் இருந்து 70 வயது கடந்த முதியோர் வரை எளிதாக சாப்பிடக்கூடிய ஒரு உணவு சிறுதானிய கேழ்வரகு உணவு ஆகும் நண்பர்களே. மற்ற சிறுதானியங்களை விட இந்த கேழ்வரகுல என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. Calcium, phosphorus, iron, protein, dietary fibre போன்ற வைட்டமின் சத்துக்களும் மற்றும் பயோநியூட்ரியன் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்து உள்ளது. இந்த கேழ்வரகுல இது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் மற்றும் மருத்துவ பயன்களில் நம்பர் 1 இடத்தில் இருக்கக்கூடியது நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, இந்த கேழ்வரகை சாப்பிடுவதால் என்னென்ன பயன்கள்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. 1. எலும்புகளை வலுவாக்கும். 2. மலச்சிக்கலை தடுக்கும். 3. சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. 4. அனோமியா வராமல் தடுக்கும். 5. மாரடைப்பு வராமல் தடுக்கும். 6. உடல் எடையை குறைக்கும். 7. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். 8. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். 9. மன அழுத்தத்தை குறைக்கும். 10. உணவு ஒவ்வாமை தடுக்கும். இந்த 10 வகையான பயன்களை விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் செய்துக்காங்க மற்றும் கூடவே இருக்கும் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1. எலும்புகளை வலுவாக்கும். எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கும் வளர்ச்சிக்கும் கால்சியம் சத்து மிகவும் முக்கியம் நண்பர்களே. இந்த கால்சியம் சத்து அதிகம் நிறைந்த சிறுதானியம் கேழ்வரகு தான். 100 கிராம் கேழ்வரகுல 344 மில்லி கிராம் கால்சியம் சத்து இருக்குது நண்பர்களே. இந்த புதிய எலும்பு திசுக்கள் உருவாக உதவி செய்யும். எலும்பு செல்களின் அடர்த்தி அதிகப்படுத்தும். இதன் மூலமாக நன்கு எலும்புகளை வலுவாக்கக்கூடியது கேழ்வரகு. எலும்பு தேய்மானம், ஆன்டியோபோஸ்டிட் போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் தினமும் இந்த கேழ்வரகு எடுத்துக்கொள்வதன் மூலம் எலும்பு பிரச்சனைகள் எளிதில் குணமாகும் நண்பர்களே. 2. மலச்சிக்கலை தடுக்கும். மலச்சிக்கல் உண்டாவதற்கான காரணம் நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் தேவையான நார்ச்சத்து இல்லாதது தான். இந்த கேழ்வரகில் அரிசி மற்றும் கோதுமை விடவும் பல மடங்கு நார்ச்சத்து உள்ளது நண்பர்களே. கேழ்வரகில் கரையான் நார்ச்சத்து நல்ல அளவில் இருக்குது நண்பர்களே. இது பெருங்குடலில் இருக்கக்கூடிய நீரை உறிஞ்சி மலக்கழிவில் எளிதில் வெளியேற்ற உதவி செய்யும். மேலும் நார்ச்சத்துக்கள் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை அதிகப்படுத்தும் மற்றும் குடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும். மலச்சிக்கல்னால் அவதிப்படுறவங்க ராகியை கஞ்சியாகவும் கூழாகவும் குடித்து வந்தால் இந்த மலச்சிக்கலின் பிரச்சனையை தடுக்கலாம். 3. சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. சர்க்கரை நோய்களால் அவதிப்படுறவங்க அரிசி கோதுமை பதிலாக மருத்துவர்கள் பரிந்துரைக்கக்கூடிய சிறுதானியம் கேழ்வரகு எடுத்துக்கிட்டால் மிகவும் நல்லது நண்பர்களே. காரணம் இதில் குறைந்த கிளாஸ்மிக் இன்டெக்ஸ் கொண்ட தானியம். கிளாஸ்மிக் இன்டெக்ஸ் 55க்கும் குறைவு தான் இருக்குது. கேழ்வரகில் இருக்கக்கூடிய 100 கிராம் ராகியில் 11.2 கிராம் ஃபைபர் சத்து இருக்குது நண்பர்களே. உணவில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் என்ற மாவுச்சத்து ஜீரணமாகக்கூடிய வேகத்தை குறைக்கும். இதன் மூலமாக இரத்த சர்க்கரை அளவுகள் உயர்வதை தடுக்கலாம். இந்த கேழ்வரகு சர்க்கரை நோயாளிகள் கஞ்சியாகவும் கூழாகவும் சாப்பிடக்கூடாது. மாவுடன் இந்த கேழ்வரகு உடன் மாவுடன் கீரை சேர்த்து கேழ்வரகு ரொட்டியாகவோ அல்லது இனிப்பு சேர்க்காமல் பருப்பு சேர்த்து கொழுக்கட்டையாகவும் சாப்பிட்டு வரன் மூலம் இரத்த சர்க்கரை உயர்வதை தடுக்கலாம் நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, மற்ற பயன்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே.